ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி விவகாரம். a.rasa kanimozhiயை விடாமல் துரத்தும் பாஜக. நாள் குறித்த நீதிமன்றம். களமிறங்கிய ஏழு நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் கருணாநிதி என்றாலே ஊழல் ஆட்சிதான் என்றாகிவிட்டது. அந்த அளவுக்கு அவரது ஒவ்வொரு ஆட்சி காலகட்டத்திலும் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெற்றுள்ளது. அதன் காரணமாகவே தமிழ்நாட்டு மக்களும் கருணாநிதியை புறக்கணித்து வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அமைச்சரவையில் திமுகவும் இடம்பெற்றிருந்தது. அதோடு பல முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர் பதவிகளையும் கைப்பற்றியிருந்தார் கருணாநிதி. குறிப்பாக அப்போது மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சர் பதவியை தான் கைப்பற்றிவிட வேண்டும் என்று தயாநிதி மாறன் கடுமையாக முயற்சி எடுத்தார். ஆனால் கருணாநிதியோ ஆ ராசாவுடன் டீல் போட்டுக்கொண்டு அவரை மத்திய தொலைத்தொடர்பு துறை அமைச்சராக்கினார். இதற்கு முக்கிய காரணம் ஆ ராசாவை வைத்து மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே கருணாநிதி திட்டம் தீட்டிவிட்டார். அதன் காரணமாகவே டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் பல லட்சம் கோடி ஊழல் செய்தார்கள். இதில் மத்திய அரசுக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அப்போது இழப்பு ஏற்பட்டது. இதை இந்திய தணிக்கைத்துறை கண்டுபிடித்து அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் ஒப்படைத்தது. இதன் காரணமாக திமுக தங்களது கூட்டணியில் இடம்பெற்ற போதும் அது குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவு போட்டார் மன்மோகன் சிங். இதன் காரணமாகவே அப்போதைய காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அமைச்சராக இருந்த a.rasa மற்றும் kanimozhi உள்ளிட்ட பதினாறு பேரை சிபிஐ கைது செய்து சிறையில் அடைத்தது. பல மாதங்களாக a.rasa, kanimozhi ஆகியோர் திகார் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக டூ ஜி அலைக்கற்றை ஊழலில் திமுகவில் பல பங்குதாரர்கள் இடம்பெற்றார்கள். அவர்களில் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனராக இருந்த kanimozhiயும் குறிப்பிடத்தக்கவர். அந்த ஊழல் பணத்தில் குறிப்பிட்ட சதவீதம் கலைஞர் டிவிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதால் kanimozhiயும் சிறையில் அடைக்கப்பட்டார். இதன் காரணமாகவே அப்போது மன்மோகன் சிங்கை கருணாநிதி கடுமையாக எதிர்த்தார். என் மகளை சிறையிலிருந்து வெளியே விடவில்லை என்றால் காங்கிரஸ் ஆட்சிக்கு கொடுத்திருக்கும் ஆதரவை வாபஸ் பெற்று விடுவேன் என்று அவரை மிரட்டினார். அதன் பிறகே kanimozhiயை முதலில் விடுவித்தவர்கள் பின்னர் ஆ ராசாவையும் விடுவித்தார்கள். ஆனால் இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு a.rasa kanimozhiயை நீதிபதி ஓ பி ஷைனி என்பவர் டூ ஜி அலைக்கற்றை ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை செய்தார். என்றாலும் அந்த விடுதலையை எதிர்த்து அமலாக்கத்துறையும் சிபிஐயும் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்கள். குறிப்பாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டுமா இல்லை நிராகரிக்க வேண்டுமா என்கிற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. ஆனால் அதையடுத்து ஏழு நீதிபதிகள் அடங்கிய விசாரணை குழு இந்த டூ ஜி வழக்கின் விசாரணையை மீண்டும் நடத்த முடிவு செய்தது. என்றாலும் இந்த வழக்கின் மறு விசாரணை எப்போது என்பதை அறிவிக்காமல் பல ஆண்டுகளாக கிடப்பில் போட்டு வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நேற்று இந்த டூ ஜி வழக்கு விசாரணை வருகிற மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக இனிமேலும் இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பில் காலம் தாழ்த்தக்கூடாது, தினமும் இது குறித்து சாட்சிகளிடம் நடத்தி விரைவில் தீர்ப்பு சொல்லிவிட வேண்டும் என்று நீதிமன்றம் திட்டமிட்டுள்ளது. இப்படி தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி இத்தனை ஆண்டுகள் இந்த டூ ஜி ஊழல் வழக்கை விசாரிக்க விடாமல் கிடப்பில் போட்டிருந்த திமுகவின் கையை மீறி தற்போது மீண்டும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இதன் காரணமாக முந்தைய காங்கிரஸ் அரசுக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்திய வழக்கில் இந்த முறை கண்டிப்பாக a.rasa, kanimozhi உள்ளிட்ட பதினாறு பேரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் நீண்ட காலம் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் டூ ஜி அலைக்கற்றை ஊழல் வழக்கிலிருந்து நாம் விடுதலை ஆகிவிட்டோம், இனிமேல் இந்த வழக்கை தூசு தட்ட மாட்டார்கள் என்று நினைத்திருந்த a.rasa, kanimozhi ஆகிய இருவருக்கும் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் வரும் amithsha, கூட்டணி குறித்த முக்கிய முடிவு. மத்திய அரசின் மும்மொழி திட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு ஏற்க மறுப்பதால் அந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம் என்று மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. என்றாலும் மு க ஸ்டாலின் அவரது கூட்டணி கட்சியினரும் உங்கள் மத்திய அரசின் கொள்கையை பின்பற்றவில்லை என்றாலும் எங்களுக்கு நிதி அளிக்க வேண்டும் என்று அதற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மத்திய அரசின் முன்மொழி கல்விக் கொள்கையை பின்பற்றாத மாநிலங்களுக்கு அதற்கான நிதி வழங்குவதற்கு சட்டத்தில் இடமே இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இதற்கு எதிராக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வருகிற பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் வரப்போகிறார். கோவையில் வந்து இறங்குபவர் அங்குள்ள பீலமேட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்கிறார். அதையடுத்து இருபத்தி ஆறாம் தேதி மாலை கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்கிறார். பின்னர் தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார் amithsha. இந்த ஆலோசனையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாம். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் என்று கூறப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி மட்டும் இன்னும் உறுதியாக இருந்து வருகிறார். அதே சமயம் கொங்கு மண்டலத்தில் உள்ள பல அதிமுகவினரும் பாஜகவுடன் நெருக்கமாக இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் amithsha தமிழகம் வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து தமிழக பாஜக வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், மத்திய அமைச்சர் amithsha தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சி எப்படி உள்ளது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் யாருடன் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது குறித்து முக்கிய முடிவெடுக்க உள்ளாராம். அது மட்டுமின்றி பிரதமர் மோடியின் அனைத்து மக்கள் நலத்திட்டங்களையும் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். இதற்காக பாஜகவினர் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று உறுதியாக இருந்தாலும் பாஜகவின் கூட்டணியை இன்னும் வலுப்படுத்த வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் மக்கள் மத்தியில் பிரபலமான நபர்களை வேட்பாளராக நிறுத்த வேண்டும். கட்சியின் பலம் மட்டுமின்றி அவர்கள் தன்னிச்சையாகவும் மக்கள் செல்வாக்கு பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல முக்கிய ஆலோசனைகளை amithsha நடத்த இருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். amithshaவின் இந்த வருகையை ஒட்டி அவரை அதிமுகவை சேர்ந்த பல முக்கிய புள்ளிகளும் சந்திக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் அதிமுகவினர் பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திக்க திட்டமிட்டு வருகிறார்களாம். அதன் காரணமாக அதுபோன்ற பிரபலமானவர்களை தேர்தலில் போட்டியிட வைத்து வெற்றி பெற்றுவிட வேண்டும். பாஜகவினர் கடந்த தேர்தலில் விட வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கடுமையாக உழைக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் திமுகவை மீண்டும் ஆட்சி அமைக்க விடவே கூடாது என்கிற பல முக்கிய ஆலோசனைகளை பாஜகவினருக்கு amithsha வழங்க வாய்ப்பிருப்பதாக கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் வரும் modi பாம்பன் பாலத்தை திறக்கிறார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ராமேஸ்வரத்தில் பாம்பன் ரயில் பாலம் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் அப்போதிலிருந்து இப்போது வரை பயன்படுத்தப்பட்டு வரும் அந்த பாம்பன் பாலம் தற்போது வலுவிழந்து விட்டதால் ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பில் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இதற்கான பணிகள் நடைபெற்று வந்தன. தற்போது அந்த பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களின் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டன. இந்த பாலத்தை திறந்து வைப்பதற்காக வருகிற இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் modi ராமேஸ்வரத்துக்கு வருகிறார். அவரது வருகையை ஒட்டி மதுரை, ராமநாதபுரம், தனுஷ்கோடி உள்ளிட்ட பல பகுதிகளில் இப்போதிலிருந்தே பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
நண்பர்களே, டூ ஜி ஊழல் விவகாரத்தில் a.rasa kanimozhi சம்பந்தப்பட்ட வழக்கு பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடந்த நிலையில் தற்போது மீண்டும் ஏழு நீதிபதிகள் அடங்கிய குழுவினர் சிபிஐ அமலாக்கத்துறை கொடுத்த அழுத்தம் காரணமாக அது குறித்த விசாரணை நடத்துவதற்கு தயாராகி இருப்பது மற்றும் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட தலைவர்களுடன் ஆலோசனை நடத்துவது, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் modi பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க தமிழகம் வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.